Mission failed. We'll get 'em next time.
Hello, என்ன நான் சொன்னதை நீங்க இன்னும் செஞ்சு முடிக்கலையா? என்ன ஆகுறதாப்பா நீங்க? சே, ஆ, உங்களை நம்பி ஒரு விஷயத்தை தந்தா இப்படித்தானே இருக்கிற? ஆ, கொஞ்சம் அதை குயிக்கா முடிச்சு காட்டுங்க பாப்போம் செகண்ட். ஆறு நம்மளோட மச்சான் நிக்கான் போல இருக்கு. மச்சான், அடே, இங்க பாருங்க, நான் சொல்றது ஒருக்கா கேளுங்களேன். இங்க காதை கொடுத்து கேளுங்களேன்டாப்பா ஒருக்கா. மச்சான், மச்சான், என்னடா நீ இவர்த்த அரியண்டப்படுத்துற? ஆறா நீ? மச்சான், என்னடா என்ன தெரியான்றா? டேய், நல்லா பாருடா, நான் தான்டா உன்னோட கூட்டாளிடா. மச்சானா? நான் எப்படா உனக்கு மச்சான் நானு? ஆள் மாறு, இவிடத்த நின்று கூட கதைக்காம ஆள் மாறுறாப்பா. பழைய கதையெல்லாம் தூக்கி போட்டு வந்துருவேன். இப்ப நான் இருக்கிற நிலைமைக்கும் நீ இருக்கிற நிலைமைக்கும் பொருந்துமாடா கூட்டாளி மாறேன்னு சொல்றதுக்கு? ஆள் மாறுறா. இப்ப தெரியாண்டா மச்சான் சொல்லுவா, நீ புது பணக்காரன் தானே. காஜிவனம் வந்தோனே கண்ணு கொழுத்துட்டு, உனக்கு கண் கொழுத்துட்டு. என்ன செய்யற? எங்கட வீட்டை வந்து கிடந்து திண்டு குடிச்சு வளர்ந்தாள் நீ. ஏய், எங்கட அம்மாண்டா உனக்கு ஆக்கி போட்டவ, எங்க அப்பா உன்னை வளர்த்தவர்ரா. நான் உன்னோட கிடந்து வளர்ந்தனா? இன்றைக்கு நம்மட நிலவரம் இப்படி ஆச்சு. நான் உங்களோட வீட்டை எப்படா வந்தேன்? என்னடா இங்க உன்னோட எப்படா பழகுனேன்? ஆள் மாறு, ஆள் மாறு, இது கரியா போ, வரத நிக்காம. என்ன எல்லாரும் காஜிவனம் வந்தா இப்படித்தான்டா. கண்கடை தெரிகிறல்ல, கூட படிச்சவன், சொந்தக்காரன், மற்றவன் எல்லாரையும் தெரியாது. ஆ? இருந்துட்டு போ மச்சான், நீ பரவாயில்லடா, நல்லா இருந்துட்டு போடா. ஆனா ஒரு நாளைக்கு காலம் மாறும், வருவேன். ஆளும் ஆள்ற பொறி.
A few moments later.
எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. எல்லாரும் பார்த்து பார்த்து போறானுங்களே. நம்ம வசதி வந்தது பிறகு ஆடாம விட்டுருக்கோணும். என்ன ஆட்டத்தை ஆடினோம். ஓமா, ஒம்பாரான் மச்சான். என்ன மச்சான், நடு ரோட்டுக்கு வந்துட்டியா? இதுதான் சொல்றேன், இந்த காஜிவனம் பெறக்குள்ள பூமிக்கும் வானத்துக்கும் மேல இருந்து குதிக்க கூடாது. இன்றைக்கு நடு ரோட்ல இருக்கா என்ன? நேத்து என்ன பார்த்து கதைச்சு, என்னடா இன்னும் தெரியாது, அது இதுன்ட்டு. இதான்டா கடவுள் இருக்கான் குமாரு, கடவுள் இருக்கான். சேர்த்து வச்செல்லாம் போயிட்டு மச்சான், என்ன ஏமாத்தி போட்டு போயிட்டானே மச்சான். இந்த காஜிவனம் வந்தோடனே அவன் இவனை தெரியா, படிச்சவனை தெரியா, மச்சால தெரியா, உறவை தெரியா, மச்சான தெரியா, இப்படித்தான் உங்களை மாதிரி ஆக்கள் எல்லாம் ரோட்டுக்கு தான்டா வரும். ஏசாத மச்சான், ஏசாத, நீ சொன்னது சரிதான்டா, ஏசாதடா.
நான் உங்களோட வீட்டாண்டா வளர்ந்தது, கிடந்தது, திண்டது, குடிச்சதெல்லாம் நான் மறந்து கதைச்சிட்டேன்டா. என்ன மன்னிச்சு விடுறா மச்சான். நடு ரோட்டுக்கு வந்துட்டேன்டா இப்ப. பாத்தியா, நான் அண்டைக்கு பார்த்த மாதிரி தான் நான் இன்றைக்கு இருக்கேன். இன்றைக்கு உனக்கு சேர்ந்தது இல்லைன்னு சொல்லி நடு ரோட்ல இருந்து வந்து கத்துறா என்ன? கத்து, கத்து. இங்க ஆட்கள் எல்லாம் பார்த்து பார்த்து போறாங்கப்பா. நான் அன்றைக்கு அப்படி கதைச்சிக்க கூடாது மச்சான். எல்லாம் பேரும் போகும் மட்டும் நடக்கணும்டா. இப்பாண்டா எனக்கு புத்தி வந்திருக்கு, இந்த நடு ரோட்ல வந்திருக்க கூடாண்டா. சரி மச்சான், நீ போ, நமக்கு இனி ரோட்டு தான் தஞ்சம். தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு.